ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரூர்லேருந்து உங்கள் கிருஷ்ணன். இன்றைக்கி சரியான மழை கரூரில் ஃபுல்லாக அடித்து ஊற்றி எல்லாம் நவுத்தி எடுத்து விட்டுருச்சு. சரியான மழை. இப்போ நம்ம எல்லடை செட்டு கரூரில் ஃபேமஸ் அப்படிம்போம்ல, அதை வந்து எல்லடை செட்டு நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். எல்லாம் நம்ம கடையில் தான் வச்சுருக்கிறோம். அதை எப்படி போடுறது, என்னென்ன சட்னி நாங்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகே, எடுத்தாச்சு. எடுத்து இந்த இதுதான் எல்லடை. இதை வச்சு நம்ம இப்படி போடுறோம். மொத்தம் அஞ்சு பீஸ் வைப்போம். அஞ்சு பீஸுக்கும் ஒவ்வொரு சட்னி வைப்போம். இது ரெடி. ஆனியன் வைக்க போகிறோம்.
மொளே அந்த
ஆனியனை வச்சுட்டு அஞ்சுக்கும் ஆனியன் வைக்கிறோம்.
அந்த க அந்த கம்பி க பழைய கம்பி வச்சிருந்த அட்லஸ் பக்கத்தில், அட்லஸா ஆ ஆர்சி பக்கத்தில் அந்த கம்பி கடை வச்சிருந்தால ஒருத்தன்.
வச்சுட்டு ஒவ்வொன்றுக்கும் சட்னி, பீட்ரூட் சட்னி, தக்காளி சட்னி, கருவேப்பிலை சட்னி, முந்திரி சட்னி, இன்றைக்கி ஸ்பெஷல் கொள்ளு பருப்பு சட்னி இதுதான்.
ம். ஆ
ஓகே, அடுத்ததாக காரம் வேணும் அப்படின்னா அது மேலே கொஞ்சோண்டு காரம் வச்சுக்கிறது.
ஓகே ஓகே. ஆ
வை வை பை பை செம டேஸ்ட்டாக இருக்கும்.
அண்ணா ஒரு முட்டைக்காரம் பொரி போடாமல், காரம் கம்மியாக.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. இப்போ இது எல்லடை போட்டோம். எல்லடை செட் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இதுதான் எங்கள் கரூர் ஃபேமஸ். ஓகே, நன்றி, பாய்.